நம்பரை எப்படி சார் செக்யூர் பண்ணோம் நம்ம?
இருங்க இருங்க, நீங்கள் எடுத்துக்கொண்டு ஒரு நிமிஷம் அங்கே வாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் பேக்ல வாங்க.
இருடா, எடுத்துட்டேன்டா, தூர்தர்ஷன் எடுத்துட்டேன்டா. எடுத்துட்டேன் ஆட்டோ. 4 வச்சிருக்கேன்டா.
அதில் சிம்பிளாக சொல்லிடுறேன், ஏன்னா கேஸ் விசாரணையில் இருக்குது,
இருண்ணா.
ஓகே
எல்லா ஃபேக்ட்டும் சொல்ல முடியாது. உங்களுக்கு தெரியும் விசாரணை, நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்க, அதனால பிரீஃப். ஓ, ஆரம்பாக்கம் எஸ்பி திருவள்ளூர் இருக்காங்க, டிஐஜி காஞ்சிபுரம் ரேஞ்ச் இருக்காங்க, அந்த ஸ்பெஷல் டீம்ஸோடைய டிஎஸ்பிஸ் இருக்காங்க. அவங்க தான் அந்த டீம் பேசி ஒரு சந்தேக நபர் நாங்கள் பிடிச்சிருக்கோம். அவரோட அடையாளம், அவரோட ஐடென்டிட்டி நம்ம தேடப்பட்ட எதிரிக்கு மேட்ச் ஆகுது, ஒரே மாதிரி இருக்கதாகவும் இது வரைக்கும் முதற்கட்ட விசாரணையில் தெரியுது. அதை வச்சு இப்போ விசாரணை அடுத்த ஸ்டேஜில் கேரி அவுட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது எஸ்பி திருவள்ளூர் மிஸ்டர் விவேக் சுக்லாவுடைய தலைமையில் ஒரு 6 சப்டிவிஷனல் ஆஃபீஸர்ஸ் தலைமையில் ASP Ravinder Gupta, DSP Jayashree, Tamilarasi, Pugazhendhi, Shanthi, plus Jafar Sadiq, DIG Kanchipuram அவங்களுடைய மேற்பார்வையில் டீம் இப்போ முதல் கட்ட விசாரணையில் ஒரு நல்ல ஒரு ஒரு டிடெக்ஷன் ஃபஸ்ட்டு ஒரு ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் இது கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த ஸ்டேஜ் இன்வெஸ்டிகேஷன் வர வர கொஞ்சம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
அவர் பேரு என்ன நேம்?
சார், இப்போ ஒரு நபர் மட்டுமா சார், ரெண்டு நபரா
இப்போதைக்கு ஒரு நபர் தான் பிடிச்சிருக்கோம், செக்யூர் பண்ணியிருக்கோம்.
சார்? விசாரணையில என்ன சார் காரணம் சொல்றாரு? இந்த இடத்துக்கு வந்ததுக்கு என்ன சொல்றாரு
அது விசாரிச்சுட்டு அதான் சொன்னேன்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் செக்யூர் பண்ணியிருக்கோம். அது கொஞ்சம் விசாரிச்சா, கொஞ்சம் எக்ஸாமின் பண்ணால், இன்டரோகேட் பண்ணால் இன்னும் பிக்சர் கிளியர் ஆகும்.
சார்? அவர் ஏஜ் குரூப் என்ன, அவரோட அட்ரஸ் என்ன
அவருடைய பேரு என்ன வேலை செய்யறாரு
ஒரு
சார்?
சார்?
சுமார் ஒரு 30 வயசு இருக்கும்.
அவர் மேரேஜ் ஆயிடுச்சு
அதை டேட் ஆஃப் பர்த் பார்த்தா தான் இருக்கும். சுமார் ஒரு பார்த்த அடையாளம், ஒரு ஃபிசிக் பார்த்தா ஒரு 30 வயசு இருக்கும்.
சார். மேரேஜ் அவர் பேர் சார்?
அது சொல்கிறோம், விசாரிச்சுட்டு சொல்கிறோம், கொஞ்சம் சொல்லுவோம்.
சார் அவரு
ஏன்னா கன்ஃபார்ம் பண்ணணும். அவர் சொன்னது பேர் அந்த அந்த ஊரில் மேட்ச் பண்ணாதான் சொல்லணும். அதனால தான்
சார் இப்போதைக்கு அவருக்கு எந்த இடத்துல தங்கி இருந்தாரு? அதாவது இந்த சம்பவத்துல ஈடுபடுறப்ப அவரோட ரெசிடென்ஸோ இல்ல அவர் தங்கி இருந்த இடமோ வேலை பார்த்த இடமோ எங்க
எல்லா இடத்துல நம்ம டீம்ஸு, நம்ம 6 சப்டிவிஷனல் ஆஃபீஸர்ஸுடைய தலைமையில் டீம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி லீட்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு தான் செக்யூர் பண்ணியிருக்காங்க. அந்த வேலை நடந்துட்டு இருக்குது.
சார்?
ஏன்னா எல்லாமே நம்ம இன்வெஸ்டிகேஷனில் ஒவ்வொரு ஃபேக்ட் சொல்லிட்டோம்னா இது இருக்கும். இது ரொம்ப சீரியஸான கேஸ்னால எல்லா ஜனங்களுக்கு தெரியணும்னா கவர்மெண்ட் பொறுத்தவரைக்கும் அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துகிட்டு எங்களை எல்லாரையும் இதெல்லாம் உடனடியாக நாங்கள் கண்டுபிடிக்கணும் சொல்லிட்டு உத்தரவு போட்டாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேஸு. ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப், பாசிட்டிவ் ஸ்டெப் இருக்கிறதுனால உங்களுக்கு உங்கள் மூலமாக தெரியப்படுத்துகிறோம்.
சார் எந்த அளவுக்கு சவாலா இருந்துச்சு சார் இந்த நபரை பிடிக்கிறதுல இது வரைக்கும்?
இல்லை, உண்மையில் சவாலாக இருந்துச்சு, டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. பட் வழக்கமாக போல் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு போலீஸ் எப்போவுமே டிஃபிகல்ட்டான கேஸ் இருந்தாலும் எப்பவுமே சக்ஸஸோட தான் இது பண்ணுவாங்க. அதை இதே இந்த கேஸில் கூட டிஃப்ரெண்ட் ஆஃபீஸர்ஸோடைய கோஆப்ரேஷனில் எங்கள் மேலே அதிகாரிகள் DGP sorrow ADG law and order sir அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி டீம்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வேலை பார்த்துக்கிட்டாங்க.
சார், ஓவரால் எவ்வளோ நம்ம போலீஸ் யூட்டிலைஸ் பண்ணோம், என்னென்ன செக்டர்ஸ்லாம் அவங்க?
அதெல்லாம் அதை அப்புறம் பேசிக்கலாம்.
ஃபர்தர் எக்ஸாமினேஷன்ல எல்லாமே வந்து
சார், இப்போ சஸ்பெக்ட் ஐடென்டி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ஏறக்குறைய மேட்ச் ஆயிடுச்சு.
ஆமாங்க,
இப்போ ரிமாண்ட் பாசிபிலிட்டிஸ் அந்த மாதிரி?
ஆமாம், இது கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு எப்போ ரிமாண்ட் பண்ணுவாங்க அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துருவாங்க. Thank you, thank you, வணக்கம். பேசுவா இல்லை? முதல் கட்ட விசாரணையில் ஒரு சந்தேக நபர் நாங்கள் பிடிச்சிருக்கோம். அவரோட அடையாளம், அவரோட ஐடென்டிட்டி நம்ம தேடப்பட்ட குற்றவாளி எதிரிக்கு மேட்ச் ஆகுது. அவருக்கு இப்போ செக்யூர் பண்ணி ஃபர்தர் அவருக்கு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு டீம்ஸ் 6 டிஎஸ்பிகள் இருக்காங்க. எஸ்பி திருவள்ளூருடைய சூப்பர்விஷனில், டிஐஜி காஞ்சிபுரம் ரேஞ்சுடைய மேற்பார்வையில் இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனில் நல்ல ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட் ஆயிருக்குது. இனிமேல் இந்த கேஸ் விசாரிச்சுட்டு ஃபர்தர் உங்களுக்கு டெவலப்மெண்ட் தெரியப்படுத்துறோம்.
சார், இப்ப இவருதான்றதுக்கு எத்தனை சதவீதம்
சார் பேர் என்ன?
இல்லை, அதான் சொல்கிறேன், முதல் கட்ட விசாரணை வார்த்தை யூஸ் பண்ணல. அவரோட அடையாளம் நம்ம தேடப்பட்ட குற்றவாளிக்கு எதிரிக்கு மேட்ச் ஆகுது. சில விஷயங்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது எல்லாமே நம்ம இப்போ சொன்னோன்னா அது இன்வெஸ்டிகேஷன் பாதிப்படும். இது சென்சிட்டிவ் கேஸ்னால எல்லாரையும் நீங்கள் வந்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். அதனால இந்த தகவல் இப்போதைக்கு இந்த தகவல் தான் இன்வெஸ்டிகேஷன்ல வெளியே சொல்ல முடியும்.
குற்றவாளி உறுதிப்படுத்தப்பட்டா என்ன மாதிரி நடவடிக்கை சார்?
அதுதான் கண்டிப்பா இதெல்லாம் விசாரிச்சுட்டு அடுத்த ஒரு ரிமாண்ட் பண்றது, கஸ்டடி எடுக்கிறது, அடுத்த சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். அது உங்களுக்கு கண்டிப்பா தானாவே தெரிஞ்சிடும்.
சார், இவர் யார் சார்? இவரோட பின்னணி என்ன சார்?
சார் இல்ல, புகார் அளித்த நிலையில 12ஆம் தேதி புகார்
இவர் யார்? இவரோட பின்னணி என்ன?
எனக்கு
அளிக்கிறாங்க சார்.
இவர் யார்?
புகார்
இவரோட பின்னணி என்ன சார்?
இவரோட பின்னணினா அவர் சொல்றாரு, அவர் சொந்த ஊர் அசாம் சொல்றாரு. அது கொஞ்சம் வெரிஃபை பண்ணணுங்க. அவர் என்ன தொழில இருக்காரு, ஏன்னா அவர் சொன்னதை மேட்ச் ஆகுதா இல்லையா, அவரோட ஐடென்டிட்டி இவர் சொன்னக்கூடிய அடையாளம் உண்மையா இருக்கா, அது கொஞ்சம் விசாரிக்கணும். அதுக்காக தான் சொல்றோம்.
சார்?
மத்தியானம் தான் இந்த டெவலப்மெண்ட் ஆயிருக்குதுங்க, மத்தியானத்துக்கு மேல.
பேர் சார், பேரு
எவ்வளவு நாளா சார் இந்த பகுதியில இருக்காரு அவரு?
அதை தான் சொல்றாங்க. இப்போ ஆந்திரா பகுதியில இருந்ததாகவும் சொல்றாங்க. அந்த வெரிஃபை அவர் தமிழ்நாடுக்கு எப்போ வந்தார், எப்போ இங்க இருந்து போனார், அந்த கொஞ்சம் இப்பதான் மத்தியானத்துக்கு மேலதான் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் டெவலப்மெண்ட் பல நல்லா ஒரு 7-8 டீம்ஸ் நீங்க பாருங்க. அதனால எல்லாரையும் என்ன தவிர எல்லாரையும் சிவில் க்ளோஸ்ல இருக்காங்க. ஏன்னா ஒரு 7-8 நாளா இங்க தான் சுத்திட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் ஒரு 1 டே டைம் கொடுங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியோட நாளைக்கு தெரியப்படுத்துறோம்.
சார் இதுதான் சார் இந்த சூழ்நிலையில சார் 12ஆம் தேதி புகார்
சார், சார், குற்றவாளி கைது
என்னங்க
அளிச்சிருக்கிற நிலையில
சார், பிடிபட்ட என்ன பேர் சொல்லியிருக்காரு அவரு?
அப்படிங்க?
அவர் பிடிபட்ட நபர் என்ன பேர் சொல்லி?
அதை சொல்றேன், அதை சொல்லிடுறேங்க. கொஞ்சம் கொஞ்சம் விசாரிக்கட்டும், உங்களுக்கு நைட் சொல்றோங்க.
சார், குற்றவாளி கைது செய்யப்படலன்ட்டு பலர் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஏன் அது தயக்கம் சார்? ஏன் சொல்றதுல ஏன் சார் தயக்கம்?
என்ன தயக்கம்? இப்போ நிறைய ப்ராசஸ் இருக்குல்ல, இப்போ நிறைய ப்ராசஸ் இருக்கு. ஒருவேளை நாங்கள் விசாரணை பண்ணும்போது லீகல் ப்ராசஸ் தான் பண்ணோம்னா நம்ம தான் இப்போ ஓப்பனாக அவங்ககிட்ட சொல்லிட்டோம்ல, ஒருத்தர் செக்யூர் பண்ணிட்டோம், நாம ஒன்றும் அஃபிஷியலாக சொல்லாமே இல்லை. இப்போ நானே ஆஸ் ஜோனல் ஐஜி, ஒரு ஐஜி, அப்புறம் டிஐஜி, எஸ்பி வச்சு உங்களுக்கு அஃபிஷியலாக சொல்லிட்டு அப்புறம் உங்களுக்கு என்ன
இல்ல, அவர் பேரையோ அவர்
சார் எஸ்ஓசி நிகழ்விடத்துக்கு
இல்லை
யாருங்கிறதையும்
அவர்
கூட்டு போவீங்களா? வாய்ப்பு இருக்கா எஸ்ஓசி நிகழ்வு இடத்துக்கு?
அவர் கண்டிப்பா அந்த எல்லா ப்ராசஸ் அவர் சொன்னது, தம்பி சொன்னது கரெக்டா. அதுக்காக தான் சொல்றேன், எல்லா ப்ராசஸ் நாங்க செய்வோம். இன்னைக்கு 4 மணி நேரத்துல எல்லா ப்ராசஸ் நீங்களே சொல்லுங்க, பண்ண முடியுமாங்க? கண்டிப்பா நிச்சயமா செய்வோம். உங்களுக்கு தெரியும், எந்த ப்ராசஸ் நாங்க பண்ணாம இருக்க மாட்டோம். எல்லா ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுவோம்.
கைது செய்யும் போது அவர் செல்போன் வச்சிருந்தாரு சார்?
ஒரு செல்போன் அவர்கிட்ட இருந்ததா இருக்கு. பட் அதை அனாலிசிஸ்ல பண்ண வேண்டியிருக்கு. அதை அனாலிசிஸ் பண்ணணும். அது ஒரு 2-3 நாள் ஆகும். அப்போதான் நம்ம உறுதியா அந்த செல்போன் பத்தி சொல்ல முடியும். ஏன்னா உங்ககிட்ட ஒரு தகவல் தெரியுமா?
Remand possibility.
ஆமாம்மா, கண்டிப்பா நாளைக்கு உங்களுக்கு தெரியப்படுத்துருவாங்க. உங்களுக்கு டெஃபினெட்லி தகவல் வருங்க.
ஆஃப்டர் ரிமாண்ட் மறுபடியும் எடுத்து அவரை விசாரிக்கக்கூடிய வாய்ப்பு.
கண்டிப்பா நாங்க போலீஸ் கஸ்டடி இது விசாரணை இன்டரோகேஷன் பொறுத்து கண்டிப்பா தேவைப்பட்ட ஃபேக்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் கேதர் பண்ண வேண்டி இருக்குது. குற்றவாளி இன்னும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறார், கஸ்டோடியல் இன்டரோகேஷன் பண்ண வேண்டி இருக்கு ஃபீல் பண்ணோம்னா, விசாரணை அதிகாரி மற்ற சூப்பர்வைசரி ஆஃபீஸர் ஃபீல் பண்ணாங்கன்னா டெஃபினெட்லி கஸ்டடி எடுப்பாங்க. Thank you.
வட மாநிலங்களும்
அவ்வளவுதான்.